அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது நன்னூல் தொடர்பான கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக பார்த்து வருகின்றோம். அதாவது ஓவரால் மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிற சீரீஸ்ல இலக்கண தொடரில் இன்றைக்கு மூன்றாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம்ப்பா. இந்த வினாத்தாள் பார்த்தோமானால் முழுவதுமாக எழுத்ததிகாரத்தில் இடம்பெறுகின்ற கருத்துக்கள். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். மூன்றாவது வினாத்தாள் இப்ப பாருங்களேன். அதாவது எதனை வணங்கி நான் இந்நூலில் எழுத்து இலக்கணத்தை நன்றாக கூறுவேன் என்று அந்த கடவுள் அவர் யார் தொடங்குகின்றார்? நன்னூலார் அவர்கள் பவனந்தியார். அவர் எந்த கடவுள்? சரியான விடை பிரம்மதேவன். அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. எழுத்தியல், பதவியல், உயிரிற்று புணரியல், உருபு புணரியல். இந்த பக்கம் 18 நூற்பாக்கள், 53 நூற்பாக்கள், 72 நூற்பாக்கள், 23 நூற்பாக்கள். அதாவது ஒவ்வொரு அதிகாரத்திலும், அதாவது எழுத்ததிகாரம் நம்ம சொன்னோம், அதில் இருக்கின்ற இயல்களில் ஒவ்வொரு இயல்களிலும் எத்தனை நூற்பாக்கள் அப்படிங்கிறது. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். எழுத்தியல் 72 நூற்பாக்கள் 1, பதவியல் 23 2, அடுத்ததாக உயிரீற்று புணரியல் அது 53 3, உருபு புணரியல் 18 நூற்பாக்கள் அது 4. அப்ப விடையானது 3 4 2 1 என்று அமைகின்றது. பொருத்துவோம். எழுத்தியல் 72, பதவியல் 23, உயிரிற்று புணரியல் 53, உருபு புணரியல் 18 நூற்பாக்கள். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. எழுத்து இலக்கணத்தின் கூறுகளாக நன்னூலார் கூறுவன எத்தனை? சரியான விடை 12. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அப்படி 12 உறுப்புகளை கூறுகின்றார் நன்னூலார். சரிங்களா? அடுத்து எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை என்று தொடங்கும் சூத்திரம் எவ்வகை உத்தி என்று உரையாசிரியர்கள் கூறுகின்றனர்? தொகை உத்தி என்று கூறுகின்றனர். அதற்கடுத்து அமைவன எல்லாம் வகை உத்தி என்றையும் உரையாசிரியர்கள் கூறுகின்றார்கள்ப்பா. இந்த கருத்தினையும் நினைவில் கொள்ளுங்கள். அதாவது இந்த சூத்திரம் வந்து தொகைன்ற வகையில இருக்கு, அதாவது தொகைன்ற உத்தியில் இருக்கின்றது. அடுத்து வருகின்ற சூத்திரங்கள் எல்லாம் வகை என்கின்ற உத்தியில் இருக்கின்றன என்று உரையாசிரியர்கள் கூறுவார்கள். சரிங்களா? எழுத்திற்கு முதற் காரணம் என்று நன்னூல் எதனை குறிப்பிடுகின்றது? அணுத்திரள். அணுத்திரள் ஒளி அப்படின்னு சொல்லி நன்னூல் குறிப்பிடும். சரிங்களா? அடுத்த வினா. உயிர்மெய், ஆயுதம், உயிரளவு, ஒற்றளவு ஆகிய இ, உ, இந்த இடத்துல ஒரு இடம் ஒரு எழுத்து விடுபட்டிருக்கு, ஔ மகான். தனிநிலை என்னும் இச்சூத்திரத்தில் விடுபட்ட எழுத்து யாது? அப்ப இந்த இடத்துல விடுபட்ட எழுத்து சரியான எழுத்து ஐ, அதாவது இ உ ஐ ஔ மகான். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, அக்கியன்னு கொடுத்துட்டாங்க. அக்கி என்னங்க? குறுகியன்னு அர்த்தம். அதாவது இது குற்றியல் லிகரம், இது குற்றியல் லுகரம். அடுத்து இது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம். தனிநிலை என்றால் ஆயுதம். அதாவது சார்பு எழுத்துக்களை பற்றி கூற வரும்பொழுது இந்த சூத்திரத்தில் இவ்வாறு அமைக்கின்றார்ப்பா. சரிங்களா? இனி அடுத்த வினா. உயிர்மெய், ஆயுதம், குற்றியல் லுகரம், மகர குறுக்கம். இந்த பக்கம் 3, 216, 8, 36. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். உயிர்மெய் 1, ஆயுதம் 8, குற்றிய லுகரம் அது 36, மகர குறுக்கம் அது பார்த்தீங்கன்னாக்கும் 3. சரிங்களா? அது 4. அப்ப விடையானது 2, 3, 4, 1 என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்ப விடையினை பொருத்துவோம். உயிர்மெய் 216, ஆயுதம் 8, குற்றிய லுகரம் 36, மகர குறுக்கம் 3. சரிங்களா? இனி அடுத்த வினா, அதுவும் பொறுத்துக. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். இந்த பக்கம் பலா, மரம், வளையல், வளையம். அதாவது இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லி இரண்டு வகைப்படும் என்கின்ற நன்னூலார். அப்படி அந்த இரண்டு வகையிலும் உள்ள பார்த்தோம்னாக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு கூடுதல் காரணம் இருக்கின்றது, கூடுதல் பெயர் இருக்கின்றது என்று கூறுகின்றார். அதன்படி இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இப்ப விடையினை பொருத்துவோம். இடுகுறி பொது பெயர், அது சரியான விடை மரம் 1. இடுகுறி சிறப்பு பெயர் அது பலா 2. அம்மா அப்படின்னா என்னம்மா? மரம் என்பது பொதுவான பெயர், இடுகுறி பெயர் மரம் என்பது அது பொதுவான பெயர். பலா என்னும்போது அந்த பொது பெயர்ல ஒரு சிறப்பாக எந்த மரம் என்று குறிப்பிடுவதனால் அது இடுகுறி சிறப்பு பெயர். எனவே அது 2. அதே போன்று காரண பொது பெயர், காரண பெயர் அது வளையம், வளைவாக இருப்பதனால் அதன் பெயர் வளையம். எனவே அது 3. அடுத்து காரண சிறப்பு பெயர் வளையல், அதாவது வளையமாக இருப்பது எது என்று ஒரு சான்று கொடுத்ததனால் அது காரண சிறப்பு பெயர். சரிங்களா? அப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக நடுவில் உள்ள பொருளை சுட்டுவதற்கு பயன்படுவது எது? சரியான விடை உகரம். அம்மா எப்படி அம்மா? அதாவது அகரம் என்றால் என்ன அர்த்தம்? அங்கே இங்கேன்னு சொல்லுவோம்ல. அகரம் என்றால் ஆ என்பது அங்கே, இகரம் இங்கே. அப்ப இங்கே. அப்ப தொலைவிலும் இல்லாமல் அருகேயும் இல்லாமல் இடைப்பட்ட தொலைவில் இருக்கின்ற, இடைப்பட்ட தூரத்தில் இருக்கின்ற பொருளை குறிக்கின்ற எழுத்து ஊ என்கின்ற எழுத்து, அது உகரம். சரிங்களா? அடுத்து மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் அமையும் வினா எழுத்து எது? சரியான விடை ஏ.
அம்மா என்னங்கம்மா, வினா எழுத்துக்கள் மொத்தம் 5. அதுல இந்த சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். சொல்லுக்கு முதலில் அமைவன ஏ யான்றது. அடுத்து சொல்லுக்கு இடையில் அப்படின்னு சொல்லும்போது ஆ என்கின்ற எழுத்து. சொல்லுக்கு இறுதியில் அமைகின்ற வினா எழுத்து அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த ஏ என்கின்ற வினா எழுத்து. சரிங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து இணை எழுத்துக்கள் இல்லாத நெடில் எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? சரியான விடை ஐ ஔ. ஆமா, அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப ஆன்னு சொன்னோம்னா அதனுடைய குறில் எழுத்து இணை எழுத்து. அது மாதிரி ஓன்னு சொன்னோம்னா அதனுடைய இணை எழுத்து ஓ, குறில் ஓ. ஆனா இந்த ஐ என்பது நெடில், ஆனால் அதற்கு இணை எழுத்து கிடையாது. ஔ என்கின்ற நெடில், அதற்கு இணை எழுத்து கிடையாது. நெடில் எழுத்துக்கெல்லாம் அவற்றின் குறிலான ஓசை உடையன குறில் எழுத்துக்கள், அவை இணை எழுத்துக்களாக கருதப்படும். ஆனா இந்த இரண்டு நெடில் எழுத்துக்களுக்கும் குறில் ஓசை உடைய எழுத்துக்கள் கிடையாது. அதனால்தான் இணை எழுத்துக்கள் இல்லாத நெடில் எழுத்துக்கள். சரிங்களா? ஆனால் நம்ம என்ன செய்வோம், அளவிடையும் பொழுது இந்த ஐக்கு வந்து அ இ என்கின்ற அந்த இரண்டு எழுத்துக்கள் இணைந்து வரங்களா ஈனுக்கு, அப்ப ஈ பயன்படுத்துவோம். அவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆ ஊ இருப்பதினால் ஊ என்கின்ற எழுத்தை பயன்படுத்துவோம். இல்லைங்களா? அடுத்த வினாப்பா, தான முயற்சி அளவு பொருள் வடிவான ஒன்று ஆதியோர் புடை ஒப் என்னும் சூத்திரத்தின் நிறைவு சொல் எது? அது சரியான விடை பிணமே, அதாவது புடை ஒப்பினமே. இன எழுத்துக்களுக்கான சூத்திரத்தை இவ்வாறு கூறுகின்றார். இன எழுத்துக்கள்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அந்த இன எழுத்துக்கள் எதன் அடிப்படையில் நாம் வகைப்படுத்துகின்றோம்? தானம் அவை அமைகின்ற இடம் அர்த்தம், முயற்சி அது எடுக்கின்ற அளவு, அளவு குறிலா நெடிலா, அதே போன்று பொருள் வடிவு, இந்த அடிப்படையில் தான் இன எழுத்துக்களை நாம் வகைப்படுத்துகின்றோம் என்று நன்னூலார் கூறுகின்றார். சரிங்களா? அதனால இந்த சூத்திரத்தில் நிறைவான சொல் இந்த பிணமே. சரிங்களா? ரெண்டாக ரெண்டா. அடுத்து எழுத்துக்கள் பிறக்கும் பொழுது அமையும் இடங்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 4. அதாவது கழுத்து, மார்பு, தலை, மூக்கு. அடுத்ததாக பொருத்திக்கோங்கப்பா. க ங ச ஞ ட ந இந்த மூன்று எழுத்தும். இங்க நுனினா நுனி அன்னம், முதல்னா முதல் அன்னம், இடைனா இடை அன்னம். இப்ப இந்த எழுத்துக்கள் எங்கெங்க பறக்கின்றன? விடையினை பார்ப்போம். க ங முதல்னா முதல் அன்னம் 1, ட ஞ இடைனா இடை அன்னம் 2, அடுத்து ட ந நுனினா நுனி அன்னம் அது 3. அப்ப விடை 2 1 3 என்று அமைகின்றது. அதாவது 2 3 1 இங்க இருக்குங்கப்பா.
சரிங்களா? அடுத்ததாக மேற்பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கும் எழுத்து எது? இந்த மேற்பல் இருக்கின்றது, இதன் இந்த கீழ் உதடு போய் இப்படி பொருந்துது, அப்படி பிறக்கின்ற எழுத்து எது? சரியான விடை ப. பாருங்க, ப. அப்ப பாருங்க, நேர போய் அது பொருந்துது. அதான் மேல் வரிசையில் இருக்கின்ற அந்த பல்லை வந்து கீழ் உதடானது பொருந்துகின்றது. ஆயுதம் எதனை பிறப்பிடமாக கொண்டு பிறக்கிறது? தலையை பிறப்பிடமாக கொண்டு பிறக்கிறது. அப்படி சொல்லும்போது தலையில போய் பிறக்கிறது எழுத்து. அடுத்து இதழ் குவிவதால் பிறக்கும் உயிரெழுத்துக்கள் யாவை? சரியான விடை உ ஊ. சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கோங்கப்பா. நாக்கின் அடி மேல்வாயின் அடி பொருந்துதல், உதடுகள் இயைதல், அங்காத்தல், முதல் எழுத்து பிறப்பது போன்றே பிறத்தல். இங்க எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் இக்கும் இப்பியும் ஆயுதம். இப்ப விடையினை பொருத்துவோம். நாக்கின் அடி மேல்வாயின் அடி பொருந்துதல், இக் இம் 1. உதடுகள் இயைதல், உதடு இரண்டும் ஒட்டுவதால் பிறக்கின்ற எழுத்துக்கள் அது பம்மகரம், அதாவது பாவும் மாவும். அடுத்து முதல் எழுத்து அங்காத்தல், அது ஆயுதம், அக் அவ்வளவுதான் அங்காக்குது, எனவே அது 3. அடுத்ததாக முதல் எழுத்து பிறப்பது போன்றே, அது சார்பு எழுத்துக்கள், அவை 4. முதல் எழுத்துக்கள் எங்கெல்லாம் பிறக்கின்றனவோ அந்த இடத்திலேயே சார்பு எழுத்துக்கள் பிறக்கின்றன என்று பொருள் இல்லைங்களா? அப்ப விடையானது 2 3 4 1 என்று அமைகின்றது. அடுத்த வினா, புணர்ச்சி விகாரத்தால் வரும் ஆயுதத்தின் எண்ணிக்கை எத்தனை? 1. அதாவது செய்வது அப்படிங்கிறதுல செய்வது அப்படின்னு சொல்லி புணர்ச்சியில அது இடம்பெறும். அதுவே இங்க நன்னூலார் குறிப்பிடுகின்றார். அது வரும் இடங்களின் எண்ணிக்கை 1. உயிரளபடையின் வகைகள் எத்தனை? அது 3. அம்மா அவளை என்னன்னம்மா, இன்னிசை அளபடை, இசை நிறை அளபடை, கடைசியாக சொல்லிசை அளபடை. சரிங்களா? இவையெல்லாம் உயிரளபடையினுடைய வகைகள்ப்பா. அடுத்ததாக பொறுத்துக்க மறுபடியும் உயிர் அளபடை எடுக்கின்ற இடங்கள் எத்தனை? முதல் இடை கடை, ஔகாரம் முதல், இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அதாவது உயிர் அளபடை 3 வகை பார்த்தோம்ல, அந்த 3 வகையும் ஒவ்வொரு சொல்லினுடைய எந்தெந்த இடங்கள்ல எத்தனை இடம் பெறும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதன்படி இப்ப இந்த பக்கம் 18 1 1 1. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். முதல் இடை கடை 18 இடங்கள், ஔகாரம் முதல் 1 இன்னிசை அளபடைகள் 1, சொல்லிசை அளபடைகள் 1. விடைகள் பார்த்தீங்கன்னா நேராகவே பொருந்துகின்றன.
சரிங்களா? அடுத்த வினா அளவெடுக்கும் ஒற்றளபெடையின் எண்ணிக்கை எத்தனை? 11. இது தனி பதிவு இருக்கும். இப்ப நம்ம சொன்னோம்னாக்கும் நம்ம வீடியோ வந்து பெருசா போயிடும். அதனால இதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன். சரிங்களா? அடுத்து நன்னூலார் கூறும் ஒற்றளபெடையின் எண்ணிக்கை எத்தனை? அதுவும் பார்த்தீங்கன்னா 32. சரிங்களா? அடுத்து உகரத்துக்கு முன் வரும் எழுத்துக்களாக நன்னூலார் கூறும் எண்ணிக்கை அது எத்தனை? 36. அதாவது தனி நெடில் எழுத்துக்கள் 7 இடங்கள்ல, அதாவது ஆடு, ஈடு, ஓடு, அந்த மாதிரி தனி நெடில் எழுத்துக்கள் அது 7 இடங்கள். அது மாதிரி வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினத்துல பார்த்தீங்கன்னா வே தவிர மீதி இருக்கின்ற இடங்களோடு அது பொருந்தி வரும். எனவே அது 5. அடுத்து உயிரெழுத்துக்கள் 11 அப்படின்னு சொல்லி அது பார்த்தீங்கன்னா அவு தவிர மீதி இருக்கின்ற உயிரெழுத்துக்கள் அது 11. ஆக மொத்தம் 36 அப்படின்னு. சரிங்களா? இதுவும் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை துறை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்களா? அடுத்த வினா பொறுத்துக. உயிர் தொடர் குற்றியலுகரம், அந்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக இந்த பக்கம் 10, அழகு, 4, மார்பு. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். அதாவது தொடர் குற்றியலுகரம்னு என்ன அர்த்தம்? அந்த எழுத்தினை தொடர்ந்து வந்த குற்றியலுகரம்னு அர்த்தம். இப்ப நம்ம பொருத்துவோமே. உயிர் தொடர் குற்றியலுகரம் சரியான விடை அழகு. அம்மா எப்படிங்கம்மா ஏந்தனமா வந்திருக்கு, அப்ப எப்படிம்மா உயிர் தொடர்? இந்த ஏன்றதை நம்ம பிரிச்சோம்னாக்கும் இழு கூட்டல் அ. அப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த குற்றியலுகரம், இந்த கூங்கிற இந்த குற்றியலுகரமானது எதனை தொடர்ந்து வந்திருக்கின்றது? இந்த உயிரெழுத்தை தொடர்ந்து வந்திருக்கின்றது. எனவே அது உயிரெழுத்தை தொடர்ந்து வந்த குற்றியலுகரம். எனவே உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து வன் தொடர் குற்றியலுகரம் சரியான விடை 10, அது 2. அம்மா எப்படி அம்மா? இது கசட தபர, அந்த இத்து வந்து வல்லின எழுத்து, இந்த வல்லின எழுத்தை தொடர்ந்து வந்த உகரம். எனவே வன் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அப்ப இடைநிலை எழுத்து இருக்க வேண்டும். அது எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப பாருங்க மார்பு. அப்ப இந்த இடைநிலை எழுத்து அதனை தொடர்ந்து வந்த உகரம். எனவே இடைத்தொடர் குற்றியலுகரம். எனவே அது 3. அடுத்ததாக நெடில் தொடர் குற்றியலுகரம் அது பார்த்தீங்கன்னா நாடு, நாடு. அப்ப அம்மா அப்படி அம்மா, அப்ப இன் குட்டல் ஆ நெடில் எழுத்து. எனவே அது நெடில் எழுத்தை தொடர்ந்து வந்த உகரம் நெடில் தொடர் குற்றியல் உகரம். எனவே அது நாடு. அப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது.
புரியுதுங்களா? உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அழகு, அந்தொடர் குற்றியலுகரம் 10, இடைத்தொடர் குற்றியலுகரம் மார்பு, நெடுத்தொடர் குற்றியலுகரம் 4.
ஆக இந்த பதிவுல வந்து அதாவது நம்முடைய.
சரிங்களா? நம்ம நன்னூலினுடைய எழுத்ததிகாரம் என்கின்ற இயலில் இடம்பெறுகின்ற கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக மூன்றாவது வினாத்தாள் நம்ம பார்த்தோம். இதற்கு அடுத்து வருகின்ற கருத்துக்கள் அடுத்தடுத்து அமைகின்ற மாதிரி வினாத்தாளில் நாம் காண்போம். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அதே சமயம் இப்ப நம்ம பார்த்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றளபடை இந்த மாதிரியான இலக்கணம் தொடர்பான வினாக்கள் நம்முடைய வலையொலி பதிவில் இருக்கின்றனப்ப அவற்றை இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.